இந்த காலை தியான பாடத்துக்கு தேவனுடைய பிள்ளைகள் எல்லாரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்புடன் வரவேற்கிறேன். இந்த காலை தியான பாடத்துக்கு ஆதாரமாக நீதிமொழிகள் பத்தொன்பதாவது அதிகாரம் ஏழாவது வசனத்தை நம்முடைய தியானத்துக்காக எடுத்துக்கொள்வோம். அந்த வசனத்தை வாசிக்கிறேன், கவனியுங்கள். தரித்திரனை அவனுடைய சகோதரர் எல்லாரும் பகைக்கிறார்களே, எத்தனை அதிகமாய் அவன் சிநேகிதர் அவனுக்கு தூரமாவார்கள். அவருடைய வார்த்தைகளை அவன் நாடுகிறான், அவைகளோ வெறும் வார்த்தைகளே என்று சொல்லி இந்த வசனத்திலே வாசிக்கிறோம். இந்த வசனத்திலிருந்து தரித்திரன் யார் என்பதை பார்க்க போகிறோம். தரித்திரருக்கு இந்த உலகம் செய்கிற கொடுமை என்ன என்பதை பார்க்க போகிறோம். அதோடு கூட தேவனுடைய வார்த்தையின் அடிப்படையிலே தரித்திரருக்கு தேவன் கொடுக்கிற ஆலோசனை என்ன என்பதையும் சுருக்கமாக பார்க்க போகிறோம். தரித்திரன் யார் என்று சொல்லி பார்த்தால், அவன் தன்னுடைய சொந்த பொருளாதார தேவைகளை தானே சந்தித்துக் கொள்ள இயலாதவனாக காணப்படுகிறான். அவனுடைய வருமானம் மிகவும் குறைவானதாக இருக்கிறது. ஆனால் அவனுடைய செலவினங்களோ அதை காட்டிலும் அதிகமாயிருக்கிறது. அவனுடைய தரித்திரத்திற்கு என்ன காரணம் என்று சொல்லி நாம் ஆராய்வோமானால், ஒருவேளை அவனே காரணமாக இருக்கலாம், அல்லது மற்றவர்கள் காரணமாயிருக்கலாம். அவனுடைய சோம்பேறித்தனத்தினாலே அல்லது அவனுடைய வாழ்க்கையை அவன் திட்டமிட்டு செயல்படுத்தாததினாலே அவன் ஏழ்மைக்குள்ளாக மாறியிருக்கலாம். அல்லது மற்றவர்களாலே அவன் ஏமாற்றப்பட்டபடியினாலே, அவனுக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான காரியங்கள் கிடையாமல் போனபடியினாலே அவன் தரித்திரத்துக்குள்ளாக தள்ளப்பட்டிருக்கலாம். எதுவாயிருந்தாலும் இப்படிப்பட்ட அநேக மக்கள் இந்த பூமியிலே நம்மை சுற்றி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒருவேளை நாமே இப்படிப்பட்ட தரித்திரத்துக்குள்ளாக போய்கொண்டிருக்கலாம். ஆண்டவர் நம்மை பற்றி கவலைப்படுகிறவராயிருக்கிறார் என்பது வேதம் தெளிவாய் நமக்கு எடுத்து காட்டுகிறதாயிருக்கிறது. இந்த உலகமானது தரித்திரருக்கு செய்கிற கொடுமை என்னவென்று சொல்லி இந்த வசனம் அதிகமாய் பேசுகிறதாக இருக்கிறது. அந்த வசனத்தை நான் மறுபடியும் வாசிக்கிறேன், கவனியுங்கள். தரித்திரனை அவனுடைய சகோதரர் எல்லாரும் பகைக்கிறார்களே, எத்தனை அதிகமாய் அவன் சிநேகிதர் அவனுக்கு தூரமாவார்கள். அவர்களுடைய வார்த்தைகளை அவன் நாடுகிறான், அவைகளோ வெறும் வார்த்தைகளே என்று சொல்லி இந்த உலகமானது தரித்திரனுக்கு செய்கிற கொடுமையை பற்றி இந்த வசனம் அதிகமாய் பேசுகிறது. அவனுடைய சொந்த சகோதரர்கள் அவனை பகைக்கிறார்களாம், அவனுடைய சிநேகிதர் அவனுக்கு தூரமாகிறார்களாம். அவனோ அவருடைய ஆறுதலான வார்த்தைக்காய் ஏங்கி நிற்கிறான். ஆனால் அவனுக்கு கிடைக்கிற வார்த்தைகள் எல்லாம் வெறும் வார்த்தைகளே, உண்மையானவைகள் அல்ல என்றும் வேதம் சொல்கிறது. ஏன் இவனுடைய சகோதரர்கள் இவனை பகைக்கிறார்கள், ஏன் இவனுடைய சிநேகிதர் இவனுக்கு தூரமாகிறார்கள் என்று சொல்லி நாம் கவனித்து பார்க்கும் பொழுது, ஒருவேளை இவன் அவர்களிடத்திலே உதவிக்கு வந்துவிடுவானோ என்று சொல்லி அவனுடைய சகோதரர்கள் அவனை பகைக்கலாம், அவனுடைய சிநேகிதர்கள் அவனுக்கு தூரமாகலாம், ஆறுதலான வார்த்தைகள் கூட அவர்களாலே சொல்ல இயலாமல் இருக்கலாம்.
மற்றொரு காரணம் என்னவென்று சொன்னால், இவனாலே தங்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை என்றும் சகோதரர்கள் இவனை பகைக்கிறார்கள். அவனுடைய சிநேகிதர்கள் அவனுக்கு தூரமாகிறார்கள். இது உண்மையான ஒரு காரியமாக காணப்படுகிறது. இதே அதிகாரத்திலே ஆறாவது வசனத்திலே வாசிக்கும் பொழுது, பிரபுவின் தயையை அநேகர் வருந்தி கேட்பார்கள், கொடை கொடுக்கிறவனுக்கு எவனும் சிநேகிதன் என்று வாசிக்கிறோம். நான்காவது வசனத்திலே செல்வம் அநேக சிநேகிதரை சேர்க்கும் என்றும் வாசிக்கிறோம். ஆனால் தரித்திரனோ எல்லாராலும் நெகிழப்படுகிறான், அலட்சியம் செய்யப்படுகிறான் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. அதனுடைய காரணம் என்னவென்று சொன்னால், அவனால் ஒரு பிரயோஜனம் இல்லை என்பதனாலே அநேகர் அவனை பகைக்கிறார்கள், அவனை விட்டு தூரம் போகிறவர்களாயிருக்கிறார்கள். இது தரித்திரத்திலே வாழுகிற அநேகருக்கு பெருத்த வேதனையை கொடுக்கிறது என்பதுதான் உண்மையான ஒரு காரியம். இப்படி இந்த உலகம் இவர்களுக்கு செய்யலாமா என்று சொன்னால், இல்லை, அப்படி செய்யக்கூடாது என்பதுதான் உண்மையான ஒரு காரியம். பத்தொன்பதாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்திலே வாசிக்கும் பொழுது, ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான் என்பதை ஆண்டவர் தெளிவாய் சொல்லுகிறார். அநேக நேரத்திலே நாம் உதவி செய்கிறோமா என்பதை கவனிக்கும்படியாக நம்முடைய இருதயம் இப்படிப்பட்ட தேவையில் இருக்கிற மக்களுக்கு நேராக எப்படிப்பட்டதா இருக்கிறது என்பதை சோதித்து பார்க்கும்படியாக ஏழ்மையில் இருக்கிற மக்களை நம்முடைய கண்களுக்கு முன்பதாக ஆண்டவர் நிறுத்துகிறார். நாம் அவர்களுக்கு இறங்க வேண்டும் என்று சொல்லி தேவன் எதிர்பார்க்கிறார். பதினெட்டாவது அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்திலே, சிநேகிதருள்ளவன் சிநேகம் பாராட்ட வேண்டும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. சிநேகிதன் என்று சொன்னால் எல்லா காலத்திலும் சிநேகிக்கும்படியாக தானே அவன் இருக்கிறான். சிநேகம் இல்லை என்று சொன்னால் அவன் சிநேகிதன் அல்ல என்பதுதானே பொருளாக மாறுகிறது. பதினேழாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்திலே, சிநேகிதன் எல்லா காலத்திலும் சிநேகிப்பான், இடுக்கணில் உதவவே சகோதரன் பிறந்திருக்கிறான் என்றும் வேதம் சொல்லுகிறது. ஆனால் இன்றைக்கு உலகம் சுயநலமாய் மாறிப்போனபடியினாலே இப்படிப்பட்ட ஏழ்மையில் இருக்கிற மக்களை உலகம் பகைக்கிறதா இருக்கிறது. நானும் நீங்களும் தேவனுடைய வார்த்தையின்படி நம்மை விட ஏழ்மையிலே தேவையில் இருக்கிற மக்களுக்கு உதவுகிறவர்களாக, குறைந்தபட்சம் அவர்களை பற்றி கரிசனை உள்ளவர்களாக, அவர்களுக்கு ஆறுதலான வார்த்தைகளை கூறுகிறவர்களாக, அவர்களை உற்சாகப்படுத்துகிறவர்களாக, அவர்கள் முன்னேறி வருவதற்கான வழி காட்டுகிறவர்களாக, அவர்களை தூக்கி விடுகிறவர்களாக இருக்கலாம். எல்லாருடைய தேவைகளையும் நம்மால் முழுமையாய் சந்திக்க முடியாது என்பது உண்மைதான். ஆனால் ஆறுதலான வார்த்தைகள் சொல்ல முடியுமே, நம்மால் இயன்ற அளவு சிறிய சிறிய உதவிகளை செய்ய முடியுமே என்பதுதான் உண்மையான ஒரு காரியம். அதை கூட நாம் செய்யாமல் போவோமேயானால் நாம் பெரிய ஆசீர்வாதங்களை தேவனிடத்திலிருந்து இழந்து விடுகிறோம் என்பதுதான் உண்மையான ஒரு காரியம். தேவனுடைய வார்த்தையின் அடிப்படையிலே தேவன் இப்படிப்பட்டவர்களுக்கு கூறுகிற ஆலோசனை என்னவென்று சொன்னால், தரித்திரத்திலே இருக்கிற மனிதர்கள் தங்களுடைய தரித்திரத்திற்கு காரணம் என்ன என்பதை கண்டுபிடித்தாக வேண்டும். தங்களுடைய சோம்பேறித்தனம் தங்களுடைய வாழ்க்கையிலே தரித்திரத்துக்கு காரணமாயிருக்கிறதா? தங்களுடைய வாழ்க்கையிலே திட்டமிடுதல் இல்லாததினாலே ஏழ்மை நிலையை அவர்கள் அடைந்திருக்கிறார்களா என்பதை காரணத்தை கண்டுபிடித்து அதை சரி செய்து தரித்திர நிலையிலிருந்து அவர்கள் வெளியே வர வேண்டும் என்பதை தேவன் எதிர்பார்க்கிறார். சோம்பேறிக்கு ஆண்டவரிடத்திலே இடமில்லை. நீதிமொழிகள் பதிமூன்றாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது இப்படியாக நாம் வாசிக்கிறோம். ஏழைகளின் வயல் மிகுதியான ஆகாரத்தை விளைவிக்கும் என்று சொல்லி அந்த வசனம் சொல்லுகிறது. லூக்கா பன்னிரெண்டாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்தை நாம் வாசிப்போமானால் அந்த இடத்தில் இப்படியாக மற்றொரு வசனத்தை ஆண்டவர் நமக்கு குறிப்பிட்டிருக்கிறார். ஐஸ்வர்யமுள்ள ஒருவனுடைய நிலம் நன்றாய் விளைந்தது என்று சொல்லி அங்கே வாசிக்கிறோம். ஐஸ்வர்யவானுடைய நிலம் மட்டும்தான் நன்றாய் விளையுமா என்று சொன்னால் இல்லை, ஏழையின் நிலமும் மிகுதியான விளைச்சலை கொடுக்க முடியும். எப்பொழுது? திட்டமிட்டு செயல்பட வேண்டும், சரியான நேரத்திலே செயல்பட வேண்டும், கடினமான உழைப்பை நாம் செலுத்த வேண்டும். அப்படி நாம் செலுத்தும் பொழுது தேவன் நல்ல வருமானத்தை, விளைச்சலை கொடுக்கிறவராக இருக்கிறார் என்பதுதான் வேதம் நமக்கு சொல்லுகிற முக்கியமான காரியமாக காணப்படுகிறது. நம்முடைய தரித்திரமான நேரத்திலே, கஷ்டமான நேரத்திலே மனிதர்களை நாடுவது நமக்கு ஒருபோதும் அது நன்மையை கொடுக்காது என்பதுதான் வேதம் சொல்லுகிற உண்மையாயிருக்கிறது. ஏசாயா இரண்டாவது அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனத்திலே வாசிப்போமானால், நாசியிலே சுவாசமுள்ள மனுஷனை நம்புவதை விட்டுவிடுங்கள், எண்ணப்படுவதற்கு அவன் எம்மாத்திரம் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். அவன் உதவி செய்வானா, இவன் உதவி செய்து விட மாட்டான் என்று சொல்லி மனுஷர்களுக்கு பின்பதாக ஓடுவதை நாம் நிறுத்தியாக வேண்டும். காரணம் என்னவென்று சொன்னால், மனிதர்கள் நமக்கு எல்லா காலத்திலும் உதவி செய்ய மாட்டார்கள், அவர்களாலே உதவி செய்ய முடியவும் முடியாது என்பதுதான் வேதம் சொல்லுகிறது. நூற்றி நாற்பத்தி ஆறாம் சங்கீதம் மூன்றாம் வசனத்திலே வாசிக்கும் பொழுது, பிரபுக்களையும் ரட்சிக்க திராணி இல்லாத மனுஷரையும் நம்பாதேயுங்கள் என்று சொல்லி வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. அப்படியானால் யாரை நாட வேண்டும்? ஆண்டவரை நாம் நாட வேண்டும். ஆண்டவரிடத்திலே நாம் காரியங்களை கேட்க வேண்டும். நீங்கள் ஒன்றையும் குறித்து கவலைப்படாமல் எல்லாவற்றையும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்பீர்களோ அதை நான் கொடுப்பேன் என்றும், உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படி நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள் என்றும் ஆண்டவர் தெளிவாய் சொல்லுகிறாரே. அப்படியானால் நாம் ஆண்டவரிடத்திலே செல்ல பழக வேண்டும். தேவை வந்தவுடனே கை நீட்டி கடன் வாங்கக்கூடாது, அல்லது யாரிடத்திலேயாவது போய் கேட்போம் என்று சொல்லி யோசிக்க கூடாது. தேவை வரும் பொழுது ஆண்டுடைய சமூகத்திலே போய் நாம் முழங்கால் படியிட பழக வேண்டும் என்பது மிக மிக முக்கியமான ஒரு காரியம். பரிசுத்த வேதாகமத்திலே அதற்கான மிக அழகான அற்புதமான உதாரணங்கள் இருக்கிறது என்பது உண்மையான ஒரு காரியம். இரண்டு ராஜாக்கள் நான்காவது அதிகாரம் முதல் ஏழு வசனங்களை கவனிக்கும் போது, ஒரு தீர்க்கதரிசியினுடைய மனைவி கணவன் இறந்து போன பொழுது அவளுடைய பிள்ளைகள் இரண்டு பேரையும் அடிமைகளாய் பிடித்து கொள்ள கடன்காரர்கள் வந்த பொழுது அவள் இங்கும் அங்கும் ஓடாமல் நேரடியாக எலிசா தீர்க்கதரிசியினிடத்திலே ஓடுகிறாள். அந்த பகுதியை நீங்கள் வாசிப்பீர்களானால் தேவன் அவளுக்கென்று ஒரு வழியை வைத்திருந்தார். அவளிடத்திலிருந்த ஒரு குடம் எண்ணெயை ஆசீர்வதித்து அவளுடைய தேவைகளை அனைத்தையும் சந்திக்கத்தக்கதாக தேவன் பெரிய அற்புதத்தை செய்கிறார். நம்முடைய ஆண்டவர் ஐந்து அப்பத்தையும் இரண்டு மீனையும் ஆசீர்வதித்து ஐயாயிரம் பேரை போஷித்தவர் தானே. அதே ஆண்டவர் தான் எல்லா காலங்களிலும் அவர் செயல்படுகிறவராக இருக்கிறார். இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையில் அவர் செயல்பட வல்லவராக இருக்கிறார். நாம் அவரிடத்திலே போய் ஆலோசனை கேட்க வேண்டும். இந்த பெண் எலிசாவினிடத்திலே போன பொழுது ஒரு குடம் எண்ணெயை தவிர வேறொன்றுமில்லை என்று சொன்ன பொழுது அவளிடத்தில் இருந்த எண்ணெயை தான் ஆண்டவர் ஆசீர்வதித்து அவளுடைய கடன் முழுவதும் தீர்க்கப்பட்டு பின்பதாக அவள் ஜீவனம் பண்ணுவதற்கும் அது போதுமானதாக இருக்கத்தக்கதாக தேவன் அதை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். ஒன்று ராஜாக்கள் பதினேழாவது அதிகாரத்தில் வாசிக்கும் பொழுது எலியாவை ஆண்டவர் சாரிபாத் என்ற ஊரில் இருக்கிற விதவையினிடத்திலே கொண்டு போனார். ஏதோ எலியாவின் தேவையை சந்திக்கும்படியாக எலியா அனுப்பப்பட்டது போலதான் அந்த சம்பவம் போகிறது. ஆனால் உண்மையை கவனித்து பார்ப்போமானால் எலியாவின் மூலமாக அந்த சாரிபாத் விதவை அந்த பஞ்சத்திலிருந்து காக்கப்படும்படியாக தேவன் தேவனுடைய மனுஷனை அங்கே கொண்டு போகிறார். ஆனால் அந்த விதவை விசுவாசத்தோடு கூட தன்னிடத்திலிருந்த மாவிலிருந்து முதல் அடையை அந்த ஊழியக்காரனுக்கு விசுவாசத்தோடு கூட கொடுக்க வேண்டியவளாயிருந்தாள். அவள் விசுவாசத்தோடு கூட தேவனுடைய மனுஷன் சொன்னபடி செய்தபடினாலே அந்த பஞ்சம் தீரும் வரைக்கும் அந்த மாவு குறைந்து போகவும் இல்லை, அவளிடத்திலிருந்த கொஞ்சம் எண்ணெய் தீர்ந்து போகவும் இல்லை என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். ஆம், நம்முடைய தரித்திர சூழ்நிலையிலே மனிதர்களை நாடாமல் தேவனை நாட நாம் பழக வேண்டும். ஆண்டவருடைய சமூகத்திலே முழங்கால் படியிட வேண்டும். தேவனிடத்திலே ஆலோசனையை கேட்க வேண்டும். திட்டமிட்டு செயல்பட வேண்டும். சுறுசுறுப்போடு கூட நாம் வேலை செய்ய வேண்டும். கடினமாய் நாம் உழைக்க வேண்டும். தேவன் நிச்சயமாக நம்முடைய உழைப்பை ஆசிர்வதிக்கிறவராக இருக்கிறார். அவர் தம்முடைய பிள்ளைகளை ஒரு பொழுதும் கைவிடுகிறதில்லை. இதற்கு பதிலாக நாம் மனிதரிடத்திலே, சகோதரர்களிடத்திலே, நம்முடைய சிநேகிதரிடத்திலே ஓடிப்போய் நிற்போமானால் அவர்கள் நம்மை விட்டு தூரம் போவதையும் நம்மை பகைப்பதையும் பார்த்து இன்னும் அதிகமாய் நாம் சோர்ந்துதான் போவோம் என்பதிலே சந்தேகமில்லை.
நாம் தேவனுடைய சமூகத்திலே போய் நிற்கும் பொழுது சில வேளையிலே நம்முடைய சகோதரர்கள் மூலமாக, நம்முடைய சிநேகிதர்கள் மூலமாகவே தேவன் நமக்கு உதவிகளை கொண்டு வர முடியும் என்பதும் உண்மையான ஒரு காரியம். அதை தேவன் பார்த்து கொள்வார். நாம் வழிகளை தேட வேண்டாம், நாம் தேவனை தேட வேண்டும். அப்பொழுது தேவன் அதற்கான வழிகளை நமக்கு ஏற்படுத்தி கொடுப்பார் என்பதுதான் உண்மையான ஒரு காரியம். தரித்திரரை நெகிழ வேண்டாம், அவர்களை அவமானப்படுத்த வேண்டாம். நம்மால் இயலுமானால் அப்படிப்பட்டவர்களுக்கு நம்மால் இயன்ற சிறிய உதவிகளை செய்து அவர்களை உற்சாகப்படுத்துவோம். அப்பொழுது தேவன் நம்மையும் ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். தரித்திரர் எப்பொழுதும் நமக்கு முன்பதாக இருக்கிறார்கள் என்பது உண்மைதான். அவர்களை தேவன் உண்டாக்கவில்லை. மனிதனுடைய தவறுகளினாலே, மனிதனுடைய பேராசையினாலே தரித்திரர்கள் இந்த பூமியிலே பெருகி இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மையான ஒரு காரியம். நம்முடைய வாழ்க்கையிலே தேவனை சார்ந்த ஜாக்கிரதையா வாழ்வோமானால் தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிறதை நம்முடைய வாழ்க்கையிலே அனுபவிக்க முடியும். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை நமக்கு ஆசீர்வதித்துக் கொடுப்பாராக. ஆமென்.